இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மூட்டைப்பூச்சி தொல்லைக்கு ஈஸியான ஒரு டிப்புகள் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஒரு 7 வகையான டிப்புகள் இருக்குது. அதை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு நல்லா பயனளிக்கும். மூட்டைப்பூச்சியை அடியோடு ஒழிச்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். Welcome to my channel. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? மூட்டைப்பூச்சி வந்து பேபியில் வந்து நம்மளுடைய பேன் இருக்கும் தெரியுமா, அதை விட சிறுசாக இருக்கும். அந்த வெள்ளையாக மொத மொத பேன் உற்பத்தி ஆகும் தெரியுமா, ஒட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியே தான் வெள்ளையாக தான் இருக்கும், பொடிசாக இருக்கும். அது பொதுவாக எதுலேருந்து வரும் அப்படின்னா லக்கேஜ் பேக்லேருந்து கூட வரும். நான் பார்த்துருக்குறேன். ஒரு சிலருடைய பேக்குகள் கையில் வந்து எங்கேயும் போயிட்டு வருவாங்க, எங்கேயாவது இருந்துட்டு வருவாங்க. அந்த இதில் வந்து லைட்டாக இருக்கும். முக்கியமாக இந்த மாதிரி ஹேண்ட் பேக்குகள் எல்லாம் இருக்கும்ப்பா. இது வந்து துணி மாதிரி உள்ள ஹேண்ட் பேக்கு இதிலெல்லாம் இருக்கும், பொடிசாக திணிக்கோன்னு வெள்ளையாக இருக்கும். அதனால தான் நம்ம எப்போவுமே இந்த மாதிரி பேக்கெல்லாம் வெளியே இருந்து கொண்டு வந்தோம் அப்படின்னா வெயிலில் வச்சிடணும். வெயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதெல்லாம் வேக்யூம் பண்ணிவிட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டுட்டு வந்துடணும். அதை அப்போ நம்ம மூட்டைப்பூச்சிலேருந்து தப்பிக்கலாம். இது மூலியமாக கூட நம்மளுக்கு மூட்டைப்பூச்சிகள் வரும். ஓகேயா, இதுன்னு வீட்டுக்குள்ளே கொண்டு போகாமல் வெளியவே வச்சுருங்கப்பா. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே கொண்டுட்டு போகலாம். அப்போ நீங்கள் அந்த ஹேண்ட் பேக்கில் ஹேண்ட் லக்கேஜில் இருந்து வர்றதை நீங்கள் தப்பிக்கலாம். ஓகே, மூட்டைப்பூச்சிகள் வந்து அலர்ஜிக்கு உண்டு பண்ணிடும். கடிச்சு ரத்தத்தை ஃபுல்லாக நம்மகிட்ட உள்ள ரத்தத்தை ஃபுல்லாக உறிஞ்சி அப்படியே அலர்ஜிக்கு ஆயிரும், அரிப்பார். இதை பற்றி பேசலே எனக்கு உடம்புலாம் ஒரு மாதிரி அரிக்கிற மாதிரி இருக்குது. இதை பற்றி இப்போ நான் வந்து எப்படி எப்படின்னு மெத்தையெல்லாம் கிளப்பி காட்டும் போதே எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. ஏற்கனவே நம்ம வீட்டில் வந்து கீழே வந்து மூட்டைப்பூச்சி கொஞ்சம் பரவிருச்சு. இந்த ஹேண்ட் லக்கேஜில் தான் நம்மளுக்கு வந்திருக்கு. ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்தாங்க, அது மூலியமாக நம்மளுக்கு வந்துருச்சு. அப்போ அதிலிருந்து நான் வந்து ஹேண்ட் லக்கேஜை எப்போவுமே நினச்சது வெயிலில் வச்சிடுறது. என்ன பேக்காக இருந்தாலும் சரி, ஹேண்ட் லக்கேஜ் அதை அப்படியே வெயிலே வச்சுருவேன், நான் வெளியவே வச்சுருவேன். மறுநாளைக்கு தான் உள்ளுக்கே கொண்டு வர்றது, அந்த மாதிரி வச்சிடுறது. அப்புறம் ஜாமானை எடுத்துகிட்டு கூட வெயிலில் காய போட்டுறது. இந்த மாதிரி ஒன்று இருந்துச்சுன்னா அது ஆயிரக்கணக்கில் இது வந்து உற்பத்தி ஆகும். முக்கியமாக மெத்தைகள் அடிக்கலை இதுக்கெல்லாம் இது இருட்டு பகுதிக்கு இது ரொம்ப பிடிக்கும், குளிர்ந்த பகுதிக்கு இது ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ரொம்ப வெளிச்சம் வர்றது, சூரிய வெளிச்சம் வர்ற பகுதிக்கு இந்த மூட்டைப்பூச்சி உங்களுக்கு குறைச்சிக்கரலாம். இதை நம்ம எப்படி குறைக்கலாங்கிறத நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்கிறேன். நீங்கள் செஞ்சு பாருங்களேன். ஓகே, இது முக்கியமாக பேச்சுலர் வீட்டுகளில் வரும். இது வந்து நம்ம தலைவாணியை வந்து அழுக்காக வச்சுக்கிட்டு இருக்கிறது, வேர்வை வடிகிறது, இந்த இதில் தான் நம்மளுக்கு உற்பத்தி ஆகும். மற்றபடி யூரியன் இதில் வந்து நம்ம வீட்டு பிள்ளைகள்லாம் இருக்க தான் செஞ்சாங்க. நான் அது அப்போல்லாம் எனக்கு வரவெல்லாம் இல்லை. இந்த பேச்சுலர் வீட்டுகளில் இது ரொம்ப பேர் வீட்டுகளில் இது வந்து இருக்குப்பா. நம்ம கடையில் வேலை செய்கிறவங்கலாம் சொல்லுவாங்க மூட்டைப்பூச்சி இருக்குது இருக்குன்னு சொல்லுவாங்க. அது வந்து அவங்க வந்து துணிகளை அப்படியே வேர்வையோடு கொண்டு வந்து அப்படியே வைக்கிறது, துவைக்கிறதில்ல. மெத்த தலைவாணியெல்லாம் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை மாதத்துக்கு ஒரு தடவோட அந்த பெட்ஷீட்லாம் எடுத்து துவைக்கிறதில்ல. அதனால் அவங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை வரும். அழுக்கு மூலியமாக வரக்கூடியது அந்த மூட்டைப்பூச்சி, வேறு எதுவுமே இல்லை. நம்ம வந்து க்ளீன் பண்ணி நல்லா சுத்தமாக இருந்தாலே நம்ம மூட்டைப்பூச்சி நம்மளுக்கு வராது. ஓகே, அதே மாதிரி உங்கள் பசங்கள்லாம் தங்கியிருக்கிற இடத்துல இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த டிப்பை சொல்லுங்கள்.
வெயில் இருந்துச்சு அப்படின்னா தலைவாணி, மெத்தை, சோபா எதாக இருந்தாலும் நீங்கள் வெயிலில் போடுங்க. மூட்டைப்பூச்சி அழிக்கக்கூடிய தன்மை இந்த சூரியனுக்கு இருக்குப்பா, இந்த வெயிலுக்கு இருக்குது. அதனால் நீங்கள் மெத்தை, தலைவாணி, சோபா எல்லாத்தையும் நீங்கள் வெயிலில் போடணும். அப்படியே போட்டுறணும். ஒரு வாரம் அப்படியே கிடக்கணும் அந்த வெயில்லையே. ராத்திரி பகல் அப்படியே போட்டுருங்க. மழை வந்துச்சுன்னா இழுத்து உள்ளுக்கு போட்டுக்கிறீங்கள்டா, அதுவும் வீணாக போயிடும். மழை இல்லாத காலத்தில் நீங்கள் இதை செஞ்சுக்கிறலாம். வெயில் அடிக்கலை நீங்கள் இந்த பொருள்லாம் வச்சிங்கனாலே உங்களுக்கு மூட்டைப்பூச்சியோட முட்டை, மூட்டைப்பூச்சி எல்லாமே அழிஞ்சு போயிடும் சூரிய வெளிச்சத்துக்கு. அதுக்கப்புறம் உங்களுடைய பெட்ஷீட்டு, உங்களோட தலானி உரைகள்லாம் நீங்கள் வந்து துவைக்கணும் அப்படின்னா மூட்டைப்பூச்சி இருந்துச்சு அப்படின்னா உங்கள் வீட்டில் ஹாட் வாட்டரில் வச்சு நீங்கள் துணியை துவைச்சிருங்க. அப்போ உங்களுக்கு மூட்டைப்பூச்சி வந்து அழிஞ்சு போயிடும். ஓகே, ஹாட் வாட்டர் உங்களுக்கு செய்ய முடியல அப்படின்னா சாதாரண வாட்டரில் நீங்கள் வந்து துணியை நல்லா ஊற வச்சு துவைச்சிருங்க. நம்ம இப்போ எங்கேயாவது போயிட்டு வர்றோம், அந்த துணியை வந்து டக்குன்னு நீங்கள் என்ன செய்யணும், தண்ணிகளை ஊற வச்சுருங்க. அப்படி இல்லையா உங்களுக்கு கீழே வீட்டில் உங்களுக்கு கீழே வந்து உங்களுக்கு மூட்டைப்பூச்சி இருக்குது, நீங்கள் இப்போ ரூமுக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய உடுப்பை வந்து கழட்டிடுங்க. கழட்டிட்டு வேறு உடுப்பு போட்டுக்கிட்டு இந்த துணியை நீங்கள் தண்ணிக்குள்ளே ஊற வச்சுட்டீங்கன்னா உங்கள் பெட்டில் வந்து உங்களுக்கு மூட்டைப்பூச்சி வராது. அது நல்லா கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்துக்கிறங்க. ஓகே, இந்த மாதிரி தண்ணிக்கும் மூட்டைப்பூச்சி வராது. அதுக்கப்புறம் உங்கள் மதிலில் வந்து மூட்டைப்பூச்சி சில நேரத்தில் அப்படி இருந்து எல்லாம் கருப்பு கருப்பு கருப்பாக புள்ளி புள்ளியாக போயிடும்ப்பா. ஓகேயா, அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தண்ணி ஊற்றி கழுவி விட்டுறலாம். ரெண்டாவது அந்த அழுக்கெல்லாம் நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா வீடு ஃபுல்லாக பெயிண்டிங் மாற்றிடுங்க. பெயிண்டிங் அடிச்சீங்கன்னா உங்களுக்கு மூட்டைப்பூச்சி பெயிண்ட் வாடைக்கு உங்களுக்கு போயிடும். ஜன்னல் கம்பி, ஜன்னல் கதவு, ஜன்னல், மதில் எல்லாத்துலேயும் பெயிண்ட் பண்ணிடுங்க. அப்போ உங்களுக்கு மூட்டைப்பூச்சி தவிர்த்துடலாம். ஆனால் சோபா, பெட்டு அதெல்லாம் நம்ம செய்ய முடியாதுல்ல. மதிலில் இருந்தால் நீங்கள் போடலாம். மதில் கீழே இதெல்லாம் இருந்து தரையெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் பெயிண்டிங் பண்ணி விட்டுறலாம், உங்களுக்கு போயிடும். இந்த டிப்பும் நீங்கள் செஞ்சு பாருங்களேன். ஓகே, மதிலெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த டிப்பை தான் ஃபாலோ. கழுவி பாருங்கள், முடியலன்னா பெயிண்ட் பண்ணிடுங்க. உங்கள் மெத்தை தலாணிலெல்லாம் இருந்துச்சு மூட்டைப்பூச்சி இருந்துச்சுண்டா டெட்டால் ரெண்டு மூடி, சோப்பு பவுட்ரு 2, ஒரு 250 மில்லி தண்ணி, இல்லைன்னா அரை லிட்டர் தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் என்ன செய்யணும், துணியில் வந்து நல்லா நனைச்சிக்கிட்டு மெத்தை தலாணி ஃபுல்லாக எல்லாத்தையும் துடைக்கணும். ஓரங்கள் ஈரங்கள் எல்லா இடமும் மெத்தையில் வந்து அந்த ஓரத்துலலாம் இருக்குன்னு தெரியுமா, அதில் இருந்து உற்பத்தி எல்லாத்தையுமே நீங்கள் துடைச்சிருங்க. ஆனால் பெஸ்ட்டு வந்து நம்ம வந்து வெயிலில் போடுறது தான் பெஸ்ட்டு. ஓகேயா, வெயிலில் போட முடியாதவங்க இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி துடைச்சிட்டு கூட நீங்கள் வந்து வெயிலில் போடலாம். இந்த மாதிரி பழைய மெத்தையெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் உங்கள் சூழ்நிலையை பொறுத்து நீங்கள் தொடச்சிக்கிறங்க. அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு தடவையாவது நீங்கள் தொடச்சிக்கிறணும். இயற்கையாக யூரியன் போச்சுண்டா அடிக்க மூட்டைப்பூச்சி வருமாண்டா எனக்கு தெரியாது. ஏன்னா நம்ம பசங்கள்லாம் இருக்கையில நம்மளுக்கு அதெல்லாம் வரலை. நம்மளுக்கு லக்கேஜ் பேக்கில் வந்து தான் நம்மளுக்கு ஒரு மெத்தையை அப்படியே அவங்க தங்கின மெத்தையில் ஃபுல்லாகவே எல்லாமே ஏறிடுச்சு அவங்க தங்கின ரூமில். அதுதான் இந்த மாதிரி உள்ள சோபாக்கள்லாம் இருக்குது தெரியுதா? இந்த மாதிரி சோபாலாம் நம்மளுக்கு ஏறும். அதாவது துணிகள் சம்மந்தப்பட்ட சோபாக்கள், மெத்தைகள், தலைவாணிகள் எல்லாத்துலேயுமே ஏறும். லெதர் சோபாலாம் நம்மளுக்கு ஏறாது. அதுக்கப்புறம் இன்னொரு சூப்பரான டிப்பு, அயன் பாக்ஸை நல்லா சூடு பண்ணிக்கிட்டு இந்த மெத்தைகள் ஓரங்கள் எல்லாம் நீங்கள் வச்சு விடணும்.
மொத்தத்தில் நம்மளுக்கு வந்து முக்கியமாக நம்மளுக்கு அந்த ஓரத்தில் தான் இருக்கும். அந்த ஓரம், அந்த விளிம்பு, அந்த அந்த விளிம்பு அப்படியே கிளப்பிக்கிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் தான் இருக்கும் மூட்டை பூச்சிகள்லாம். அந்த இடத்துல நீங்கள் இந்த மாதிரி சூடு வைக்கணும். சூடு வைக்கிறதுக்கு அயன் பாக்ஸ் யூஸ் பண்ணலாம், வேக்யூம் யூஸ் பண்ணலாம், ஹேர் ட்ரையர் யூஸ் பண்ணலாம், ஹாட் வாட்டரை அந்த பேக் யூஸ் பண்ணலாம். எதுன்னு உங்களுக்கு வசதியாக இருக்கோ அப்படி செஞ்சுக்கிறங்க. இல்லைன்னா நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணியை வச்சு துணியை நனைச்சி கூட நீங்கள் வந்து தொடச்சி விடலாம். ஓகே, அவங்க வசதியை தக்கன செஞ்சுக்கிறங்க. வேக்கியமும் நீங்கள் பண்ணலாம். இதெல்லாம் நம்ம மெத்தைக்கு மெத்த சோபாவில் நம்ம செஞ்ச டிப்புகள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேயா, ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். மூட்டைப்பூச்சி வந்து நம்ம வந்து அழுக்கு துணிகள் போடுறதுனால, வேர்வையோடு உள்ள துணிகள் போடுறதுனால, வேர்வையோட அழுக்கான மெத்தைகள், தலானி உரைகள், பெட்ஷீட் எல்லாம் ரொம்ப அழுக்காக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து மூட்டைப்பூச்சிகள் உற்பத்தி ஈஸியாகவே வந்துடும்ப்பா. இது மூட்டைப்பூச்சி வந்து லக்கேஜ் பேக்கில் வர்றது ஒன்றாவது. இன்னொன்று நம்ம வந்து அழுக்கு துணிகள், வேர்வையோடு உள்ள துணிகள், தலானி உரைகள், மெத்தைகள் எல்லாம் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து மூட்டைப்பூச்சிகள் உற்பத்தி ஆயிரும். ஓகேயா, அதை நீங்கள் தவிர்த்துக்கிறவங்க உங்கள் பசங்கள்கிட்ட சொல்லிக்கிறங்க. இருக்க பேச்சுலர் இருக்கிற இடத்துல தான் நம்மளுக்கு வந்து இந்த மூட்டைப்பூச்சிகள் அதிகமாகவே வருது. அதுக்கு காரணம் இதுதான். வேறு சின்ன பிள்ளைகள் இருக்கிற வீட்டில் யூரியன் மூலியமாலாம் வர்றதா அப்படின்னு எனக்கு தெரியலை. ஆனால் அழுக்கான இதில் இருந்து நம்மளுக்கு வரும். நம்ம பிள்ளைங்கள்லாம் இருக்கலாம் அந்த மூட்டைப்பூச்சி பிரச்சனை இல்லை நம்மளுக்கு. அதுக்கு தான் சொல்கிறேன் தைரியமாக. அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணுறதுக்கு இது வந்து பேக்கிங் சோடா, வேப்பெண்ணெய், தண்ணி. பேக்கிங் சோடா 2 ஸ்பூனு, வேப்பெண்ணெய் வந்து 2 மூடி, அந்த மூடியிலே இருக்கிறது 2 மூடி, தண்ணி 250 மில்லி தண்ணியை ஊற்றி நல்லா ஸ்ப்ரே பண்ணி நல்லா தொடச்சி விட்டீங்கனாலே உங்களுக்கு மூட்டைப்பூச்சிகள் அழிஞ்சிரும்னு சொல்கிறாங்க. அதையும் செஞ்சு பாருங்கள். ஆனால் பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சூரியன் தான். சூரியத்தில் தான் உங்களுக்கு மூட்டைப்பூச்சிகள் வந்து அது வந்து இல்லாமல் ஆக்கும் உங்களுக்கு. நம்ம மெத்தையெல்லாம் தூக்கி வெயிலில் போட முடியாமல் இருக்கிறவங்க வேக்யூம் பண்ணிக்கிறங்க. ஓகே, வேக்யூம் பண்ணினால உங்களுக்கு மூட்டைப்பூச்சி அந்த சூட்லேயே உங்களுக்கு அந்த மூட்டைப்பூச்சியோட முட்டை எல்லாமே அந்த வேக்யூம் உங்களுக்கு வந்துடும். அப்போ நீங்கள் மூட்டைப்பூச்சிலேருந்து தப்பிக்கலாம், குறைச்சிடலாம், அறவே இருக்காது. நான் இந்த டிப்பே நான் ஃபாலோ பண்ணேன். வேக்யூம் இல்லாதவங்க முடி காய வைக்கிறது வச்சுருந்தீங்கன்னா இதை வச்சுக்கிட்டு நீங்கள் அப்படியே சூடான அந்த காற்றை அப்படியே அப்படியே செய்யுங்க. அப்படியே உங்களுக்கு மூட்டைப்பூச்சி வந்து செத்துரும். அந்த முட்டைகளும் உங்களுக்கு அழிஞ்சிரும். சூடுக்கு வந்து உங்களுக்கு முட்டைகள் அழிஞ்சிரும். ஓகே, முட்டையை முதல்ல அழிச்சிடணும். ஒரு முட்டையில் நிறையா முட்டைப்பூச்சி உற்பத்தி ஆகும். இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி, இல்லைன்னா அயன் பாக்ஸ். ஓகேயா, மெத்தையில் வந்து இருக்க நடுவுக்கெல்லாம் இருக்காது. இந்த மாதிரி ஓரம் அப்படி கிளப்பி பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கும். அந்த மெத்தையவே வீணாக்கி விட்டுரும், ஒரு மாதிரி ஆயிரும். அதை நீங்கள் அதை கவனிச்சாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். துணி ஹேண்ட் லக்கேஜில் நம்மளுக்கு வரும், ஹேண்ட் லக்கேஜில் வரும். இந்த மாதிரி உள்ள ஹேண்ட் லக்கேஜில் நம்மளுக்கு வராது. இது வந்து இருந்தால் கூட அந்த ஜிப்பு அந்த அந்த இதில் மட்டும்தான் நம்மளுக்கு இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு வராது. இதை நீங்கள் தைரியமாக யூஸ் பண்ணலாம் இந்த ஹேண்ட் லக்கேஜ். ஓகே, பொதுவாகவே எல்லா ஹேண்ட் லக்கேஜுமே வெளியே வச்சிருவோம்ப்பா. வெயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் எடுக்குது. ஏன்னா ஏற்கனவே ஒரு தடவை பட்டாச்சு. அதனால் அப்புறம் உங்கள் துணியில் இருக்கும். உங்கள் வீட்டில் மூட்டை பூச்சி இருந்தால் உங்கள் துணியில் கண்டிப்பாக ஒன்றாவது ஒட்டிடும். அப்புறம் நீங்கள் பெட்டில் படுத்தீங்கன்னா உங்கள் பெட்டை வீணாக்கிரும். அதனால் நீங்கள் வந்து துணியை வந்து துவைச்சிருங்க. தண்ணிகளை ஊற வச்சுட்டு வேறு ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு படுங்க. இந்த மாதிரி செஞ்சால் தான் நம்மளுக்கு மூட்டை பூச்சி அழிக்க முடியும். ஆனால் ஒரு நாள் ரெண்டு நாள் இதை அழிக்க முடியாதுப்பா. எப்படி பார்த்தாலும் 2 வாரம் நீங்கள் இதே வேலையை செய்யணும், அப்போ தான் அழிக்க முடியும். நெக்ஸ்ட் பஸ் சந்திக்கலாமா? பை, சியோ.